வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஆரோக்கியமான முருங்கைக்கீரை சூப் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த முருங்கைக்கீரை சூப் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த சூப் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் எடுத்துக்கலாம். இந்த வெண்ணெய் வந்து ஒரு பேனில் சேர்த்துட்டு அதை வந்து மெல்ட் ஆகிற வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. அந்த வெண்ணெய் மெல்ட் ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சியை நல்ல பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு, இதையும் நல்ல பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஃப்ரை பண்ணிங்கன்னா அது நல்லா அப்படியே கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த சூப்புக்கு இந்த இஞ்சி பூண்டு வந்து ஒரு செமையான ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு கால் கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், அதையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு இருபது வெங்காயம் இருக்கும். அதை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டு இந்த சின்ன வெங்காயமும் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. எல்லாம் லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ வந்து நல்லா டேஸ்ட்டும் இருக்கும், அது வந்து கருகிடாமல் நல்லாவும் இருக்கும். இப்போ இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு தக்காளியை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆகுற அளவுக்கு இதை வதக்கிக்கலாம். நீங்கள் வந்து இதை கவர் பண்ணி கூட குக் பண்ணிக்கலாம். அப்படின்னாலும் அந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆயிரும். இப்போ இது இதுவும் ரெண்டு மூணு நிமிஷம் அப்படி எடுத்துக்கும். இந்த தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பச்சை மிளகாய் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அதை அவாய்ட் பண்ணிடுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் ஒரு நிமிஷம் வதக்கிட்டிங்கனாவே போதும். நீங்கள் வந்து சீரகம் வந்து பவுடராக இல்லை அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டே அந்த பட்டரில் சீரகம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு பொரிச்சதுக்கப்புறம் அடுத்தது வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் இதில் ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி சேர்த்துட்டு இதெல்லாம் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இல்லை அப்படியே விட்டாலும் ஓகே தான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பேனை கவர் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணி வந்து ஒரு லிட்டர் ஊற்றுனது ஒரு முக்கால் லிட்டருக்கு வர்ற அளவுக்கு இதை வந்து கொதிக்க விட்டுக்கலாம். அப்படிங்கும்போது அந்த இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி இது எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் அந்த மிளகுத்தூளும் சீரகத்தூளும் இந்த சூப்புக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுத்து நல்லா அப்படியே அந்த அந்த தண்ணியில் நல்லா இறங்கி ஒரு சூப்பரான பதத்தில் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து இதை நல்லா பாயில் பண்ணினதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த சூப் வந்து க்ரீமியாக வேணும் அப்படின்னு சொன்னால் இதுக்கப்புறம் கீரையும் போட்டு நல்லா பாயில் பண்ணிவிட்டு அதெல்லாம் அரைச்சி மறுபடியும் இந்த தண்ணி எடுத்து வச்சுட்டு அதை சேர்த்துக்கிறனால சேர்த்துலாம், இல்லை இப்படியே வந்து நீங்கள் குடிக்கிறதுனால குடிக்கலாம். ஸோ இது நல்லா பத்து நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் இதில் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு, அதாவது ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா உருகி நல்லா தண்டெல்லாம் இல்லாமல் நல்லா உருகி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஓப்பன்லேயே விட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நல்லா பாயில் பண்ணிடுங்க. அப்படிங்கும்போது அந்த கீரையோட எல்லா இதுவும் வந்து தண்ணியில் இறங்கிரும். இந்த சூப்பு வந்து ஒரு சூப்பரான ஃப்ளேவராகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் நல்லா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்கும். இதுக்கு வேறு எதுவுமே சேர்த்த போகிறதில்ல, அவ்வளோதான். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. பெப்பரும் அதே மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மறுபடியும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த கீரையோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும் டார்க்காக. ஸோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா குக் பண்ணிவிட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டான ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான முருங்கைக்கீரை சூப் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த முருங்கைக்கீரை சூப்பை வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.